ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay marketing. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேலம் ஏற்காடில் கண்டினியூஸாக போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு, அதாவது ஏற்காடு லேக்லேருந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகக்குள்ள ஜஸ்ட்டு 200 மீட்டருங்க. அதிக தூரம் இல்லை, வெறும் 200 மீட்டர் முன்னாடி வந்தீங்கன்னா இங்கே ஏற்காடுடைய GH இருக்கும். அந்த ஜிஹெச்லேருந்து கரெக்டாக லெஃப்ட் சைடுங்க. கரெக்டாக லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லெமன் ஸ்டே, ரைட் சைடில் ஃபுல்லாக ரெசார்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வீடு இருக்குது, என்ஜேகே அந்த மாதிரி எல்லா ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதில் நம்ம உள்ளே போகக்குள்ள 30 அடி ரோடுங்க. மெயின் ரோடு 30 அடி ரோடு, உள்ளே போகிறது 30 அடி ரோடு. அந்த 30 அடி ரோட்டில் நேராக நம்ம சைட்டுக்கு போகக்குள்ள ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கேட் போட்டால் ரைட் சைடில் ஒரு வாட்ச்மேன் ரூம் இருக்குங்க. இது வந்து பழைய லேஅவுட்டு, 2017 பார்த்த லேஅவுட்டு. அதில் பாதி ஸ்கொயர் ஃபீட் பாதி வந்து நம்ம சென்ட்டில் இருக்குது. இப்போ நம்ம கரையம் பண்ணி கொடுக்குறது எல்லாமே அந்த பேலன்ஸ் இருக்கிற ஃப்ளாட் எல்லாமே நமக்கு அப்ரூவ்டு வாங்கி தாங்க பண்ணி கொடுத்துட்றோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் பிளாக் ரோடு போட்டிருக்கும். ரோடு ஃபுல்லாக 25 அடி ரோடு. உங்களுக்கு பைப் லைன் ஆல்ரெடி வச்சு கொடுத்துட்ருக்கு. வச்சு கொடுத்துட்டு டேங்க் இருக்குது. இப்போ தண்ணி எதுவும் நம்ம ப்ரொவைட் பண்ணாமல் இருக்கோம். இது இப்போ சேல் பண்ணுறதுனால எல்லாமே ஒரு மோட்ரு போட்டு கிணத்துல காமன் கிணறு இருக்குது. அந்த கிணறுலேருந்து ஒரு மோட்ரு போட்டு சம்புக்கு வச்சு சம்புலேருந்து மற்ற எல்லா பைப்புக்கு தண்ணி கொடுத்துட்றோங்க. ஃபுல்லாக flavour block, already flavour block போட்டு லேண்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. நீங்கள் நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும். லெஃப்ட் சைடு இருக்கிறதுல லேண்டு சமமாக இருக்கும். ரைட் சைடில் இருக்கிற லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டு, அதாவது ஃபுல்லாக வியூ பாயிண்ட் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நேராக நம்ம சைட்டுக்கு வந்தீங்கன்னா இவ்வளோ பக்கத்தில் இருக்கிற ஏற்காடு லேக்கில் இவ்வளோ பக்கத்தில் இருக்கிற லேண்டு, அதுவும் நம்மளுடைய சைட்டில் இருக்கிற பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்டிங் வந்து 1000. வெறும் சைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 1000, 1250, 1450, 1850, 1900, எவ்வளோ தான் சைஸு. விலை பார்த்தீங்கன்னா 2500 ரூபா. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை 2500 ரூபா. பெரிய நெகோஷியபிள் இருக்காதுங்க, ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். இதுதான் நம்ம அந்த கீழே பக்கோடா பாயிண்ட் போகக்கூடிய ரோடுங்க. ஃபுல் வியூ பாயிண்ட்டு. பக்கத்தில் சேரூராஜ் தேவதாஸ் அவருடைய வீடு இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு மேலும் இந்த தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு Contact பண்ணுங்கள். Thank.